90ஸ்ல நம்ம பார்த்த சைல்டு ஆர்டிஸ்டெல்லாம் இப்போ சீரியல்லையும் படத்துலையும் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி சைல்டு ஆர்டிஸ்டாக நடித்து ரொம்பவே ஃபேமஸான நடிகர் நடிகைகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகை ஹேமலதா இவங்க நவம்பர் 13ஆம் தேதி 1987வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 36. இவங்க சூரியவம்சம் படத்தில் சரத்குமாருக்கு மகனா ரொம்பவே சூப்பராக வந்து நடிச்சிருப்பாங்க.
பரவாயில்லைங்க, யாராவது வேணும்னே மயத்துவாங்களா? அது எங்க தாத்தா பேரு, யாரும் ஒரு பேர் சொல்லி கூப்பிட கூடாது. சிநேகிதன்னா ஃப்ரெண்டு, அப்ப நீங்க எனக்கு ஃப்ரெண்டா? வணக்கம் ஃப்ரெண்ட், மறக்காம பாசம் சாப்பிடுங்க.
அந்த படத்தை தொடர்ந்து பாஷா, பூவே உனக்காக, இனியவளே, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், பூமகள் ஊர்வலம், சேது, ஆல்பம் இந்த படத்துலலாம் குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருக்காங்க. அன்பே உன் வாசம், காதல் கொண்டேன், திமிரு, அடைக்கலம் இந்த படத்துலலாம் வந்து சின்ன சின்ன ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. சீரியல்னு பார்த்தோம் அப்படின்னா சித்தி, மனைவி, தென்றல், முந்தானை முடிச்சு இந்த சீரியல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க சரவணன் அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஆராதனா, ரக்ஷனா அப்படின்னு சொல்லி 2 பொண்ணு வந்து இருக்காங்க. நடிகை ஹேமலதா இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து கேப்ரில்லா. இவங்க டிசம்பர் 18ஆம் தேதி 1999வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 24. இவங்க 3 படத்தில் ஸ்ருதிஹாசனுக்கு தங்கச்சியாக ரொம்பவே நல்லா வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க.
கட்டிப்புடி ராசா.
அந்த படத்துல நல்ல மெலோடிலாம் இருக்கு.
என்னடி?
அந்த படத்தை தொடர்ந்து சென்னையில் ஒரு நாள், அப்பா இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. நிறைய ரியாலிட்டி ஷோலையுமே வந்து கலந்துருக்காங்க. ஜோடி நம்பர் 1 ஜூனியரில் வந்து டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. ஜோடி நம்பர் 1 சீசன் 6லேயும் வந்து டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 4ல் வந்து கண்டஸ்டண்ட்டாக வந்து கலந்துக்கிட்டாங்க. பிபி ஜோடிகள் சீசன் 1ல் ரன்னர் அப்பாக வந்து வந்திருந்தாங்க. விஜய் டிவியில் வெளிவந்த ஈரமான ரோஜாவே சீசன் 2ல் ஹீரோயினாக வந்து பண்ணியிருந்தாங்க. நடிகை கேப்ரிலா இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகர் வந்து மாஸ்டர் சுரேஷ். இவர் செப்டம்பர் 6ஆம் தேதி 1974வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காரு. இவர் மௌன கீதங்கள் படத்தில் பாக்கியராஜுக்கு மகனா ரொம்பவே சூப்பராக வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாரு.
நீ இத்துணூண்டு பையன், என்கிட்ட செருப்பு தூக்கி காமிக்கலாமா?
பெரிய ஆம்பளை, எங்க அம்மாவை கேட்கலாமா? என்னோட அப்பா எங்க போயிருக்காரு? நீ போய் சொல்ற. அப்பா கூட சண்டை போட்டு வீட்டுக்கு வர வேணாம்னு தோத்து விட்டேன்.
அந்த படத்தை தொடர்ந்து சத்யபாமா, காதல் மீன்கள், ரங்கா, டார்லிங் டார்லிங் டார்லிங், முந்தானை முடிச்சு, படிக்காதவன், மனிதன், நீதியின் மறுபக்கம் அப்படின்னு சொல்லி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி இந்த 3 மொழியிலுமே 23 படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. இயக்குனராக சத்தியம், தனா, பிரம்மாஸ்திரம், ராஜுபாய் இந்த 4 படத்தை வந்து இயக்கியிருக்காரு.
இவர் மே 15ஆம் தேதி 2005வது வருஷத்தில் நடிகை கல்யாணி அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவர் மார்ச் 11ஆம் தேதி 2024வது வருஷத்தில் வந்து இறந்துட்டாரு. நடிகர் மாஸ்டர் சுரேஷ், இது இவருடைய அன்றின்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து ஸ்ரீதேவி விஜயகுமார். இவங்க அக்டோபர் 29ஆம் தேதி 1986வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 37. இவங்க ரிக்ஷா மாமா படத்தில் வந்து குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருப்பாங்க.
ஜிமுக்கு சிக்கா
ஜிமுக்கு சிக்கா ஜிமுக்கு சிக்கா ஜிக்கு ஜிமுக்கு சிக்கா.
ஜிமுக்கு சிக்கா ஆமா, எனக்கு சாமி தான் கொடுத்துச்சு. என்ன சாமி தான் பேச வச்சது. நிஜமாலே எனக்கு சாமி தான் கொடுத்துச்சு.
அந்த படத்தை தொடர்ந்து அம்மா வந்தாச்சு, டேவிட் மாமா, தெய்வ குழந்தை, காதல் வைரஸ், பிரியமான தோழி, தித்திக்குதே, காதல் கொண்டேன், மஞ்சிரா இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க ஜூன் 18ஆம் தேதி 2009 வருஷத்தில் ராகுல் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரூபிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணுமே வந்து இருக்காங்க. நடிகை ஸ்ரீதேவி, இது இவங்களுடைய அன்றின்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகர் வந்து சிம்பு. இவர் பிப்ரவரி 3ஆம் தேதி 1983வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காரு. இப்போ இவரோட வயசு வந்து 41. இவர் எங்கள் வீட்டு வேலன் அப்படிங்கிற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆயிருந்தார்.
அம்மா, ஸ்கூல்ல படிக்கிற அத்தனை பசங்களும் பேர் தெரியாதவன், அப்பன் பேர் தெரியாதவன்னு கிண்டல் பண்றானுங்கம்மா. எனக்கு அப்பான்னு கூப்பிடணும்னா நான் யாரை பார்த்துமா கூப்பிடுவேன்? என்ன பண்றது, பெரிய மனுஷன்லாம் சின்ன மனுஷனா போகுது, சின்ன மனுஷன் பெரிய மனுஷனா ஆக வேண்டியதானே. எங்க அம்மா ஒண்ணும் வேலைக்காரி இல்ல, இந்த வீட்டு எஜமானி.
இவர் அறிமுகமான முதல் திரைப்படம் வந்து உறவை காத்த கிளி. அந்த படத்தை தொடர்ந்து தாய் தங்கை பாசம், ஒரு வசந்த கீதம், என் தங்கை கல்யாணி, மோனிசா என் மோனாலிசா, ஒரு தாயின் சபதம், சம்சார சங்கீதம், சாந்தி எனது சாந்தி, பெற்றெடுத்த பிள்ளை, சபாஸ் பாபு இந்த படத்துலலாம் வந்து குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருக்காரு. இவர் ஹீரோவாக அறிமுகமான முதல் திரைப்படம் வந்து காதல் அழிவதில்லை. அந்த படத்தை தொடர்ந்து அலை, கோவில், மன்மதன், வல்லவன், விண்ணை தாண்டி வருவாயா, வானம், ஒஸ்தி, ஈஸ்வரன் அப்படிங்கிற பல படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. நடிகர் சிம்பு, இது இவருடைய அன்றின்று புகைப்படம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நடிகர் வந்து மாஸ்டர் மகேந்திரன். இவர் ஜனவரி 23ஆம் தேதி 1991வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காரு. இப்போ இவரோட வயசு வந்து 33. இவர் மின்சார கண்ணா படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து வந்து அறிமுகமாயிருந்தார்.
நான் படிச்ச படிப்புக்கு இந்த சமுதாயத்துல வேலை கிடைக்கல, அதான் சாகணும்னு நினைச்சேன்.
திமிர பாத்தீங்களா?
யோ, என்ன சும்மா சும்மா அடிக்கிற?
அடி 5 வீடா?
ஆமா, எனக்கு 2 அம்மா 3 சின்னம்மா. எங்க அப்பா இருந்தா நான் ஏன் சார் வேலை கேட்டு வர போறேன்? சார் போங்க சார் போங்க, நாலு நாளைக்கோ இதே கார்ல வந்து சாவதான் போறேன். நான் சாப்பிட்டு 4 மணி நேரம் ஆகுது. பாருங்க பெரியம்மா நடிச்சிட்டு எப்படி முறைக்கிறாங்கன்னு.
அந்த படத்தை தொடர்ந்து நாட்டாமை, மாப்பிள்ளை கவுண்டர், கொண்டாட்டம், துள்ளி திரிந்த காலம், நட்புக்காக, சிவப்பு நிலா, சூரிய பார்வை, படையப்பா, நீ வருவாயென, சுதந்திரம், விழா, குரு, முதல் காதல் அப்படிங்கிற பல படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. நடிகர் மாஸ்டர் சுரேஷ் இது இவருடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து ஷாலினி. இவங்க நவம்பர் 20ஆம் தேதி 1979ஆம் வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 44. இவங்க ஓசை அப்படிங்கிற படத்து மூலிமா தமிழ குழந்தை நட்சத்திரமாக வந்து அறிமுகமானாங்க.
குருக்கள் மாமா வாங்கோ, நேக்கு பிரசாதம் கொண்டு வந்துக்கலோ. திருஷ்டினா
இன்னைக்கு எல்லாரும் உன்னை பத்தி பேசினாங்க இல்லையா, யார் கண்டாவது பட்டிருக்கும்.
பாப்பா பாடா. Very good, keep it up. பாப்பா பாடும் பாட்டை கேளு.
அந்த படத்தை தொடர்ந்து பந்தம், பிள்ளை நிலா, விடுதலை, நிலவே மலரே, ஆயிரம் கண்ணுடையாள், சங்கர் குரு, மைக்கேல் ராஜ், சுட்டி பூனை, ராஜா சின்ன ரோஜா, வருஷம் 16 இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க ஏப்ரல் 24ஆம் தேதி 2000வது வருஷத்தில் நடிகர் அஜித் குமார் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு அனுஷ்கா அப்படிங்கிற ஒரு பொண்ணும் ஆத்விக் அப்படிங்கிற ஒரு பையனும் வந்து இருக்காங்க. நடிகை ஷாலினி இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகர் வந்து கார்த்திக் ராஜ். இவர் ஜனவரி 21ஆம் தேதி 1988வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காரு. இப்போ இவரோட வயசு வந்து 36. இவர் பொன்னுமணி அப்படிங்கிற படத்து மூலிமா குழந்தை நட்சத்திரமாக வந்து அறிமுகமாக இருந்தார்.
ஐயோ, சின்னமணிக்கு மட்டையா அடிக்காதீங்க.
ஏன்பா
அவளுக்கு மட்டையா அடிச்சா தலையில எப்படி பூ வைக்கிறது? சின்னமணி கத்துதா?
கத்துனா அவன் வாயை பொத்துடா.
அந்த படத்தை தொடர்ந்து 465, 4 பேருக்கு நல்லதுன்னா எதுவும் தப்பில்லை, முகிலன், பிளாக் அண்ட் ஒயிட் இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காரு. சீரியல்னு பார்த்தோம் அப்படின்னா கனா காணும் காலங்கள், செம்பருத்தி, கார்த்திகை தீபம் இந்த சீரியல்லாம் மெயின் ரோலில் வந்து பண்ணியிருக்காரு. நடிகர் கார்த்திக் ராஜ் இது இவருடைய அன்றின்று புகைப்படம். நம்ம பார்த்த இந்த நடிகர் நடிகைகளில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும், அவங்க நடித்த படத்துலேயே உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.